அஸ்ஸலாமு அலைக்கும். ஹே ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரமலானோட 19th டே. இன்றைக்கி எப்படி டே போச்சுன்னு பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக நோம்புமே வந்து வச்சு முடிச்சாச்சு. என்னால் சஹர் டயத்தில் வந்து வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா எந்திரிச்சது லேட்டாக இருந்துச்சுனால வந்து அன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல. அடுத்து மார்னிங் அஸ் யூஷுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு மேலே தான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். நான் கரெக்டாக எந்திரிச்சு வந்தப்போ பார்த்தீங்கன்னா மாமி வந்து கம்பு மாவு தோசை வந்து ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. பிள்ளைகளுக்குமே வந்து சேர்த்து ஊற்றி வச்சுட்டாங்க. இந்த கம்பு மாவு வந்து எப்படி வந்து ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாவு பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு வந்து கரைச்சிக்கிட்டு அதோட பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் வந்து எண்ணெய், சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மாவோட கலந்து தான் வந்து தோசை ஊற்றிருக்காங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களுமே உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே வந்து ஹெல்த்தியாகவுமே இருக்கும். பிள்ளைகளுக்குமே சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock மேலே வந்து லஞ்சுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண வந்துட்டு தம்பி பார்த்தீங்கன்னா முட்டை ப்ரெட் வந்து போட்டு கேட்டான். சரி, தம்பிக்குமே வந்து முட்டை ப்ரெட்டெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரைஸையுமே வந்து வச்சு விட்டுட்டேன். தம்பியை பாருங்கள், கோவத்தில் போய் படுத்துக்கிட்டாங்க முட்டை ப்ரெட்டு வேணான்னு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து முட்டை ப்ரெட்டோ இல்லை அவங்களுக்கு வந்து முட்டை வந்து பொரிச்சு கொடுத்தோம்னா அவங்க தான் வந்து ரெடி பண்ணணும், அவங்க தான் வந்து பொரிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நான் இன்னைக்கு வந்து இல்லைப்பா நான் பண்ணி கொடுத்துட்றேன், வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானாக வந்து பரட்டி கொடுத்துட்டேன். எப்படி வந்து பெரட்ட போச்சுன்னு சொல்லிட்டு கோவத்தில் போய் படுத்துக்கிட்டாங்க. அதோட முட்டை ப்ரெட்டை வந்து வந்து வாங்கிக்கோன்னு சொன்னேன். அதோட பாப்பா வந்து வாங்க வராங்களா, அதுக்கு ஒரு அழுகை, ஏ பாப்பா வாங்கக்கூடாதுன்ட்டு. அப்புறம் எப்படியோ சமாதானம் பண்ணி ஊட்டியுமே வந்து விட்டுட்டேன். அன்னைக்கு வந்து பிள்ளைகளுக்கு வந்து என்ன காய் பொரிச்சிருந்தேன்னா பீட்ரூட் வந்து பொரிச்சிருந்தேன். அதோட பார்த்தீங்கன்னா பாவக்காயும் வந்து பொரிச்சிருந்தேன். பாவக்காய் வந்து மாமிக்கு வந்து பொரிச்சு கொடுத்தேன். பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து பொரிச்சு கொடுத்தேன். ஏன்னா பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த பீட்ரூட்டு, கேரட் இதுதான் வந்து அதிகமாக வந்து சாப்பிடுவாங்க. அதனால இன்றைக்கி வந்து பீட்ரூட்டே வந்து பொரிச்சு கொடுத்துட்டேன். சாப்பாடுமே பிள்ளைகளுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 o'clock மேலே தான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அன்னைக்கு சஹருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 o'clockே வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நோம்பு திறக்கிறதுக்கு முன்னாடியே வெள்ளை கொண்ட கடலை குருமா தான் வந்து வச்சுருந்தேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், அதோட 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, இதை நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து கசகசா ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அதோட பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த இதையுமே வந்து சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சிருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து ஆயில் ஊற்றிடுங்க. அதோட ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1.5 வெங்காயம் வந்து சாப் பண்ணி எடுத்துக்கிட்டு அதையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு பச்சை மிளகா அதையுமே வந்து சேர்த்துருங்க. அதோட தக்காளி, மல்லி புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை ஃபுல்லாமே நல்லா வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு வந்து வதக்கிடுங்க. அதோட 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியுமே வந்து குருமாவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்புமே வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம்ல வெள்ளை கொண்ட கடலை, அதையுமே வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு 8 மினிட்ஸ் கிட்ட வந்து கொதிக்க விடுங்க. அடுத்து சிம்மில் வந்து போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து கொதிக்க வச்சோம்னா குருமா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம வந்து பேஸ்ட் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிட்டோம்னா இன்னுமே குருமா பார்த்தீங்கன்னா திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வேணும்னா உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் பிள்ளைகளுக்காண்டி வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த உருளைக்கிழங்கு வந்து அந்த குருமாவில் போடும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குருமா வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா புலாவுக்கு, பூரி, அது மாதிரி ஒயிட் ரைஸுக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்து வந்து இஃப்தாருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி இஃப்தாருக்கு வந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு, அதோட கட்லட் டைப்பில் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலான்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நான் வச்ச பேர் பார்த்தீங்கன்னா எக் சீஸ் கட்லட். நீங்கள் வந்து இந்த ரெசிபிக்கு எந்த மாதிரி பேர் வைக்கலான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு 1.5 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதோட ஹாஃப் வந்து கேப்சிகம் எடுத்திருக்கேன், ஒரு கேரட் எடுத்திருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா மல்லி இலை எடுத்து இது நல்லா ஃபைனாக வந்து சாப்பரில் வச்சு சாப் பண்ணிவிட்டு நீங்கள் வேணும்னா பொடிசாக வந்து சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு எக் எடுத்திருக்கேன், 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதோட நீங்கள் வந்து பச்சை மிளகாயும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆட் பண்ணல. அதோட சீஸ் பார்த்தீங்கன்னா 2 க்யூப் சீஸ் எடுத்து நல்லா வந்து துருவி வந்து சேர்த்துட்டேன். அதோட இதுக்கு தேவையான அளவு உப்புமே சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, 3 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா வந்து பிணைஞ்சிக்கிட்டேன். பிணையும் போது பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருந்துச்சு. அதோட வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து இருந்துச்சு. அதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து ஆட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸ் வந்து சேர்க்கும் போது நம்மளுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ எந்த மெத்தடுக்குனாலும் சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மாவு வந்து கரெக்டாக வந்து வந்துருச்சு. இன்னொரு ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை, அதோட பார்த்தீங்கன்னா மிளகு பொடி வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்புமே சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மாவு வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கூட 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு வந்து சேர்க்கறதுனால தப்பு இல்லை, ஏன்னா அது கிறிஸ்பினஸை தான் வந்து கொடுக்கும். ஸோ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் எப்படி வீடியோவில் பண்ணுறேன்னா அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து தட்டிட்டு ஃபஸ்ட்டு வந்து முட்டையில் வந்து டிப் பண்ணிவிட்டு அடுத்து பிரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா பால்ஸையும் வந்து பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1 hour வந்து செட் பண்ண விட போகிறேன். ஃப்ரீசரில் வந்து வைக்க வேணாம். ஏன் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம்னா எந்த கட்லெட்டாக இருக்கட்டும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணும் போது கிறிஸ்பினஸ் வந்து இன்னும் நல்லா இருக்கும். அது மாதிரி நம்ம பைண்ட் பண்ணி வச்சுருக்கப்போ ரொம்ப டைட்டாகவுமே வந்து இருக்கும். அதனால தான் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறோம். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் டைரெக்டாக வந்து ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணலாம். 1 hour வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு இப்போ ஆயிலில் வந்து லோ ஃப்ளேமில் வந்து போட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் வந்து டேர்ன் ஆனதுக்கப்புறம் வந்து ஆயிலிருந்து எடுத்துருங்க. இப்போ பாருங்கள் சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. நான் கூட நினச்சேன் எப்படி இருக்க போகுதுன்னு, ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for watching.